அன்புக்குரிய சகோதரர்களே இந்த இப்போ நாங்கள் வந்து இப்போ ஷாபான் மாதத்தில் இருக்கிறோம் நல்லா கவனிச்சிக்கோங்க ஒரு சுருக்கமான ஒரு அஞ்சு நிமிஷம் இது முக்கியமான ஒரு மெசேஜ் வந்து ஷாபான் மாதத்தில் இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் அதாவது பிறை பதினைந்து ஷாபானுடைய பிறை பைன் பதினைந்தை வந்து பராத் என்று சிறப்பிக்கிறாங்க பராத் என்று சிறப்பிக்கிறாங்க இப்போ உண்மையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பராத் என்று ரசூலுல்லாங்க சிறப்பித்தாங்கன்று சொன்னால் அதை சிறப்பிக்கிறதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லையா ரசூல்தாங்க வழிகாட்டிட்டாங்க சஹாபாக்கள் வந்து அதற்கு முன்மாதிரியாக இருக்கிறாங்க என்றால் எந்த தவறும் இல்லை ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு நன்மையான காரியமாக இருந்தாலும் அதை ரசூலுல்லாங்க தனது உம்மத்துக்கு அதை சொல்லித்தராமல் இந்த உலகத்தை விட்டு பிரியல்ல எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை அறிவித்து கொடுத்து சஹாபாக்கள் செய்யாமல் இருக்கவில்லை என நன்மையில் முந்தியவர்கள் சஹாபாக்கள் அப்ப நீங்கள் எடுத்து பாத்தீங்கடா அந்த சிறந்த நூற்றாண்டில் அல்லாவுடைய தூதரோ சஹாபாக்களோ பராத் என்ற ஒரு நாளை வந்து ஒரு நாளை என்ன செய்யல இபாதத்தின் மூலமாக நோன்பின் மூலமாக அப்படி சிறப்பிக்கல இல்லைங்க அவங்க சொல்கிறது அந்த நாளில் நோன்பு பிடிக்கிறதோ அதே மாதிரி மூன்று யாசின்னு ஓதுறாங்க அந்த நாள் என்ன செய்வாங்க மூன்று யாசின்னு ஓதுவார்கள் மூன்று யாசின் ஓதுறது இதுக்கெல்லாம் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது சிலவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு சொன்னால் நோன்பு பிடிக்கிறது வந்து நன்மையாக என்ன கேட்குறாங்க நோன்பு பிடிச்சா வந்து என்ன அல்லா தண்டிப்பானன்னு கேட்குறாங்க யாசின் ஓதினா அல்லா என்ன தண்டிப்பானனு கேட்குறாங்க அருமையான சொல்லி இந்த கேள்வி வந்து அல்லாவுடைய ரசூல்கிட்ட கேட்குற மாதிரி தான் இருக்குது அப்படிதானே இந்த கேள்வி யார்கிட்ட கேட்குற மாதிரி இருக்குதுண்டா அல்லாவுடைய தூதரிடமே திருப்பி கேட்பது போன்று இருக்குது உதாரணமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா நோன்பை நன்மை என்று சொன்னது அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இல்லையா அப்ப நோன்பை நன்மை என்று சொன்னவர்கள் அந்த நோன்பை எப்ப நோட்க வேண்டும் என்றும் சொல்லி தந்தார்கள் எந்தெந்த நாளை நோன்பு நோக்க வேண்டும் எந்தெந்த நாளில் நோம்பு நோக்கிற சுண்ணத்து எந்தெந்த நாளை நோன்பு நோக்கக்கூடாது இதையெல்லாம் தெளிவாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு அறிவித்து தந்து விட்டார்கள் உங்களுக்கு தெரியும் ஒரு முக்கியமான ஒரு தாபி சாயித் பின் இப்ராஹிம் இப்ராஹிம்லா அவர்கள் அவங்க பார்க்குறாங்க ஒரு மனிதர் ஒவ்வொரு நாளும் அசர தொழுகைக்கு பிறகு சுண்ணத் தொழுகிறாரு அப்போ அவங்கள்ட்ட இதை காட்சியை பார்த்துட்டு கேட்குறாங்க நீங்கள் என்ன அசருக்கு பிறகு தொடர்ந்து சுண்ணத்து உழுவுறீங்கன்னு கேட்குறாங்க அதுக்கு அவர்கிட்ட பதில் எப்படி நினச்சி தெரியுமா நான் வந்து தொழுறதால் அல்லா என்ன தண்டிப்பானான்னு கேட்கிறார் நான் தொழுறேன் தொழுவதால் அல்லாஹ் பின் முசை இப்ராஹிம் அல்லா அவங்க மிகப்பெரிய ஒரு அறிஞர் அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா நீங்கள் தொழுவதால் உங்களை ஒருபோதும் தண்டிக்க மாட்டான் ஆனால் அல்லாவுடைய தூதருக்கு நீங்கள் மாறு செய்தீர்கள் அதற்காக தண்டிப்பான் அல்லாஹுடைய தூதருக்கு நீங்கள் மாறு செய்தீர்கள் அதற்காக நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பான் எனவே இப்ப நோன்பு நோம்பு அல்லா தண்டிப்பான் தண்டிக்க மாட்டான் நோம்புக்கு தண்டிக்க மாட்டான் அல்லாஹுடைய தூதருக்கு மாறு செய்தீர்கள் என்பதற்கு அல்லா தண்டிப்பான் இல்லையா அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே ஒரு நாளை சிறப்பித்து நோன்பு நோக்கக்கூடிய அதிகாரம் என்பது அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் உடைய அதிகாரம் அவங்கதான் சொல்ல வேன் வேறு யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை அப்ப எனவே உங்களுக்கு தெரியும் ஷாபானில் தாங்க அதிகம் நோன்பு நோட்டுறாங்க அதை யாருக்கும் அது தெரியாது ஆனா பராத்தை சிறப்பித்து அந்த நாளை நோன்பு வைக்கிறது ரொட்டி சுட்டுறது அதுக்கு நிறைய கதையெல்லாம் வச்சுக்கிறாங்க ரொட்டியும் வாழைப்பழமும் அதுக்கு என்ன கதை தெரியுமா மறுமையில் வந்து அது என்ன செய்யும் அது குடையாக வந்து உங்களுக்கு நிழல் தரும் ஒரு கதை எல்லாருமே அருமையான சகோதரர்களே அந்த ஏழு கூட்டம் ஹதீசர்லாம் இந்த இதெல்லாம் வரல ரசூலாங்க ஏழு கூட்டத்துக்கு நிழல் கிடைக்கும்னு சொன்னாங்க அதெல்லாம் இது வரல அப்போ நாங்கள் என்ன வேணும்னு சொன்னால் இப்படியான மூட நம்பிக்கைகள் இது கூடாது அப்போ எனவே இந்த நாளை வந்து நிறைய பேர் சொன்ன இந்த வகாபிகள் எடுத்தீங்கடா இவங்களுக்கு எல்லாம் இல்லைன்னு தான் இவங்களை வேலைன்னு சொல்கிறாங்க நாங்கள் இல்லைன்னு சொல்லவில்லை ஷாபானில் நீங்கள் அதிகமாக நோன்புவீங்க ரசூலும் தாங்க அதிகமாக நோன்பு நோட்டார்கள் ரமதானுக்கு அடுத்து ரசுல்வாங்க அதிகம் நோன்பு நோட்டுற மாதம் ஷாபான் அது அதை அதை இல்லை இந்த நாள் என்ன செய்கிறாங்க அந்த நாளை சிறப்பிக்கிறாங்க அதை சிறப்பிக்கிறதுக்கு ஹதீஸ்களில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போ உங்களுக்கு தெரியும் ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாள் சூரியன் உதிக்கக்கூடிய நாட்கள்ல ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள் சிறந்த நாள் என்று சொன்னால் அதில் என்ன செய்ய வேண்டும் என்று ரசூல்லாங்க சொல்லி தந்திருக்கிறாங்க அந்த நாள் சிறந்த நாள் ஒருத்தர் நோம்பு வைக்கலாம் என்று வைக்க முடியாது ரசூல்லாங் நோன்பிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்கள் எனவே ஒரு சிறந்த நாள் சொல்லாங்க ஷாபானில் பதினைந்தாவது நாள் ஏதாவது அதை பத்தி ஹதிஸ் இருக்குதா அதை சிறப்பிச்சுக்கிறாங்களா அமல்களின் மூலம் இபாதத்தின் மூலம் தொழுகையின் மூலம் நோன்பின் மூலம் எந்த செய்தியும் வரல எனவே நறுமையான சகோதரர்களே அதை நாம் பிறருக்கும் அதை உணர்த்த வேண்டும் அதிகமாக தாராளமாக தாராளமா வைங்க எந்த பிரச்சனையும் இல்லை அதே இடத்துல இன்னொரு விஷயம் இருக்குது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதம் பிற பதிமூணு பதினாலு பதினைந்து நோன்பு வைக்கிறது சொன்னா உங்களுக்கு தெரியும் ரசூலாங்க சொல்றாங்க எவர் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினைந்து நோன்பு வைக்கிறாரோ அவர் அந்த காலம் முழுவதும் நோன்பு நோட்டுவர் ஏன்னா மூன்று நோன்பு பிடிச்சிங்கன்னா அந்த மாதம் முழுவதும் நோன்பு நோட்டு நன்மை கிடைக்கும் இது ஒவ்வொரு மாதமும் செய்வார் என்றால் அது அந்த வருடம் முழுக்க அந்த நன்மை கிடைச்சி கொண்டே இருக்கும் இப்போ ஒருவருக்கு என்ன வளம் இருக்குது ஒருவருடைய வளமை பிற பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோன்பு வைக்கிறாரு இவர் வந்து ஷாபான்ல பிற பதிமூணு பதினாலு பதினைந்து நோன்பு வைக்கிறதுல எந்த தவறும் இல்லை எந்த தவறும் கிடையாது அவர் ஏன்னா அவர் பதினஞ்சு பராத்தனை சிறப்பாக்கல்லை அவருடைய நீயத்து என்னது அவர் ஒவ்வொரு மாதமும் பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோம்பு வைக்கிறார் அந்த அடிப்படையில் நோன்பு வைக்கலாம் அந்த அடிப்படையில் நோம்பு வைக்கக்கூடியவருக்கு ஷாபானிலும் பிறகு பதிமூணு பதினாலு பதினைந்து நோம்பு வைக்கலாம் தவறில்லை ஆனால் பராத் என்று சிறப்பாக்குவீர்கள் என்று சொன்னால் அது கூடாது அதற்கு ரசூல்லாவுடைய வழிமுறையில் எந்த ஆதாரம் இல்லை சஹாபாக்கள் அப்படி செய்யவில்லை என்பதுதான் அது அதில் வந்து நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது அல்லாஹூ ஆலம் Itu dari Ustaz Hunrom. Subhanakallahumma bihamdika asyhadu an la ilaha illa anta astaghfiruka wa atubu ilaik. Assalamualaikum.